ஆமாங்க, நம்ம Brownie offer உங்க எல்லாத்தையும் இழுக்க தான் போகுது. என்ன Brownie offer அப்படின்னு பார்த்தோம்னா, 4 பீசஸ் ஜஸ்ட் 150க்கு தரோம். 150க்குலாம் யாராச்சும் Brownie தருவாங்களா அப்படின்னு கேட்பீங்க. அதுவும் நம்ம பப்ளி ஃபஜ்ஜியான Brownie நம்ம தரோம் நம்ம ஹெல்தி பேக்ஸில். உங்களுக்கும் இந்த Brownies வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் என்னமோ கம்மியாக தான் கொடுக்குற 150, பட் ஆனால் குவாலிட்டியாக இருக்குமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஏன் 150 ஆஃபர் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, நிறைய பேத்துக்கு Brownie சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். பட் வந்து அதோட ப்ரைஸை கேட்டுகிட்டே யாருமே அதை வாங்குறது கிடையாது. அப்படிப்பட்ட ஆளுக்காக தான் நான் இந்த 150 ஆஃபர் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கிராப் பண்ணிக்கோங்க. எல்லாமே குவாலிட்டி இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? கோகோ பவுடர் கூட ஹெர்ஷி கோகோ பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன் டைம் நம்மக்கிட்ட வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க. தென் நீங்களே நெக்ஸ்ட்டு என்கிட்ட தான் ஆர்டர் பிளேஸ் பண்ணுவீங்க. டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.